மாண்புமிகு தமிழக முதல்வர் எங்கள் உயிரினும் மேலான அன்பு தலைவர் தளபதி அவருடைய பிறந்தநாள் நிகழ்விலேயும் பத்மஸ்ரீ கமலஹாசன் அவர்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்ற வேண்டுகோளை உங்கள் அனைவருடைய கை கரவொலியோடு அன்பு வேண்டுகோளாக வைக்கின்றேன். திராவிட முன்னேற்ற கழகத்தை நேற்று பெய்த மழையில் இன்று முளைத்த காளான்கள் அழித்து விடுவோம், ஒழித்து விடுவோம் என்று அறைகூவல் விடுவதை நாம் அனைவரும் நன்றாக அறிவோம். இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக ஒரே ஒரு எடுத்துக்காட்டை அவர்களுக்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். இது வாழையடி வாழையாக வருகின்ற இயக்கம். எங்களுடைய வயது அறுபத்தி மூன்று. இந்த நிகழ்ச்சியுடைய ஏற்பாட்டாளர் வயது சென்னை பெருநகரத்துடைய மேயர் என் ஆருயிர் சகோதரி பிரியா ராஜன் அவர்களுக்கு முப்பத்தி மூன்று வயது. அறுபத்தி மூன்று வயது கடந்தவரும் இந்த களத்திலே நின்று கொண்டிருக்கின்றோம். அடுத்த தலைமுறைக்கு தலைமை தாங்குகின்ற ஆற்றல் மிகுந்த படை வீரர்களும் இந்த களத்திலே நின்று கொண்டிருக்கின்றோம். ஆகவே இந்த இயக்கத்தை சாதாரணமாக நினைத்து விட வேண்டாம். கொள்கை உறுதி கொண்ட இயக்கம். சொல்லுவார்கள் பல சந்தர்ப்பங்களில் building strong but basement weak என்று. இந்த இயக்கத்தை பொறுத்தளவில் பேஸ்மெண்ட் ஸ்ட்ராங், எங்களை எதிர்க்கின்ற கட்டடங்கள் அனைத்தும் வீக்காக இருக்கின்றது. இந்த நிகழ்ச்சியை பொறுத்தளவில் முழுக்க முழுக்க இப்படி ஒரு நிகழ்ச்சி நடத்த வேண்டும் என்ற எண்ணம் ஏற்படாவிட்டாலும் நம்முடைய அருமையண்ணன் கமலஹாசன் அவர்களை அழைப்பது என்று முடிவு செய்து எங்களுடைய ஆலோசனை கூட்டத்தில் முடிவெடுத்த போது இந்த நிகழ்ச்சியை நான் நடத்துகிறேன் என்று எங்களுடைய மாவட்டத்தின் தலைமை செயற்குழு உறுப்பினர் பிரியா அவர்கள் தேர்வு செய்தார்கள். அப்பொழுது யார் யாருக்கு நிகழ்ச்சிகள் என்னென்ன நடத்தலாம் என்ற பொழுது இது கருணை வடிவான ஒரு இயக்கம். இந்த இயக்கத்துடைய தலைவர் அன்பிற்கினிய தளபதி அவர்கள் கருணையில் உருவானவர். அவருடைய அருந்தவ புதல்வன் எங்கள் ஆருயிர் அண்ணன் உதயநிதி அவர்களும் கருணையில் உருவானவர் என்பதற்கு எடுத்துக்காட்டு கர்ப்பிணி பெண்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கலாம் என்று சொன்னார். இதிலிருந்து இந்த இயக்கத்துடைய அடையாளம் என்னவென்றால், எங்கெல்லாம் அபய குரல் கேட்கின்றதோ, எங்கெல்லாம் ஆதரவு கரங்கள் தேடுகிறார்களோ அங்கெல்லாம் அபய குரல்களை போக்குகின்ற, ஆதரவு கரங்களை நீட்டுகின்ற இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் என்பதற்கு இந்த நிகழ்ச்சியே ஒரு சான்று. ஆகவே வாழையடி வாழையாக இருக்கின்ற இந்த இயக்கத்தை யாரும் தொட்டு பார்க்க முடியாது, எந்த கொம்பால் கொம்பனாலும் அசைத்து பார்க்க முடியாது. நிச்சயம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அருமையண்ணன் கமலஹாசன் அவர்களோட நல்லாசிகள் உறுதியோடு மீண்டும் தமிழகத்துடைய முதல்வராக எங்கள் ஆர்மியின் தலைவர் இரண்டாவது முறையாக அரியணையை அமர்கின்றதை எந்த சக்தியாலும் தடுக்க முடியாது, முடியாது, முடியாது என்று.